எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின் எய்திய நாளில் எரிவதறியாமல் எய்திய நாளில் இறந்து கண்டே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் 1403வது மந்திரமாக நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி அத்தியாயத்தில் இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். இந்த பாடலில் அவள் தேவியினுடைய திருக்கோலத்தை நன்கு விவரிக்கின்றார். நல்ல சப்தங்களை கொடுக்கக்கூடிய மணிகள், சூலம், கபாலம், கிளி, நாகம், மழு, வாள், மாணிக்கம் பதித்த மோதிரம், அப்புறம் தாமரை போன்ற செம்மையும் மேன்மையும் உடைய உடுக்கை, பொன்னால் செய்யப்பட்ட மணிகள், ஆரங்கள் இவ்வளவும் ஏந்தி விளங்குகின்றாள். அப்போ 10 கைகளிலும் 10 விதமான ஆயுதங்கள். எதற்குன்னா சக்தியை பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றை அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டது. நமக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஆயுதங்களோடு நம்முள்ளே இருந்து நம்மளை காத்தருள்வாள் அப்படின்றது தான் நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்கய்யா. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் நவாக்கரி சக்கரம் பாடல் 1403 பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
நன்மணி சூலம் கபாலம் கிளியுடன் பன்மணி நாகம் மழுகத்தி பந்தாகும் கண்மணி தாமரை கையில் தமருகம் பொன்மணி பூணாரம் பூசனையானதே.
நல்மணி சூலம் கபாலம் கிளியுடன் பல்மணி நாகம் மழு கத்தி பந்தாகும் கல்மணி தாமரை கையில் தமருகம் பொன்மணி பூணாரம் பூசனை ஆனதே. இதன் விளக்கமாக, நன்மையை அருளும் இறைவியின் 10 திருக்கரங்களில் தூய்மையான இரத்தினமணிகளை பதித்த திரிசூலமும் மண்டையோடும் கிளியும் பலவிதமான இரத்தினமணிகளை பதித்த நாகமும் கோடாரியும் கத்தியும் பந்தும் இவையெல்லாம் ஆயுதமாகவும், கல்லில் இரத்தினமணிகளை பதித்த தாமரை மலரும் தமருகமும் தங்கத்தில் இரத்தினமணிகளால் சேர்த்து பூட்டிய மாலையையும் வைத்திருக்கின்றார். இப்படி இறைவியின் திருக்கரங்களில் இருக்கும் 10 பொருட்களுமே இறைவிக்கு சரிசமமாக பூஜிக்க தகுந்ததாகும். இதன் குறிப்புரையாக, முருகனின் வேலை வணங்குவது முருகப்பெருமானை வணங்குவதற்கு சமமாக கொள்ளப்படுவது போலவே இங்கே இறைவியின் திருக்கரங்களில் இருக்கின்ற 10 பொருளையும் வணங்குதல் இறைவியை வணங்குவதற்கு சமமாக கொள்ளப்படுகிறது. இது சரவணன் ஐயா தளத்தில் கொடுத்திருக்கிற விளக்கம். அம்மா கௌரியம்மா வாருங்களம்மா.
நன்றிங்க ஐயா. அருமையான விளக்கங்கள் ஐயா. நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1403. நன்மணி சூலம் கபாலம் கிளியுடன் பன்மணி நாகம் மழுக்கத்தி பந்தாகும் கண்மணி கண்மணி தாமரை கையில் டமருகம் பொன்மணி பூணாரம் பூசணையானதே. This Shakti holds in her hand, like unto a red lotus, a damaruka drum and a malu battle axe. Battle axe. All creation is wrought by the hand that holds the damaruka. Shakti is adorned with garlands and gold jewels inlaid with gems. A naga is a snake with more heads and more heads than one. In each head it keeps a concealed gem. அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து ஹவும் சக்தியோட ஆற்றலை பத்தி பார்த்துட்டு வரோம். அவங்களோட உருவத்தை வந்து நம்ம சொல்றதா பார்க்குறோம். நன்மணி சூலம் கபாலம் கிளியுடன், நான் ரத்னகுமார் ஐயா பார்த்த மாதிரி அந்த நன்மைகளை தரவல்ல அந்த மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா நமக்கு தெரியும் ஹவும் சக்தி என்ன தருவாங்க அப்படின்னா தெளிந்த ஞானமும் சிந்தையும் தேர்றதுக்கான விஷயங்கள் தருவாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க எல்லாமாகவும் வியாபிச்சிருக்காங்க, உணர்வுகளாகவும் பூதங்களாகவும் அறிவாகவும் அந்த மாதிரி எல்லாமாகவும் அவங்க தான் இருக்காங்கன்றதை பார்த்தோம். அதனால இதுல சூலம் கபாலம் கிளி வந்து ஃபர்ஸ்ட் இதுல சொல்றாங்க. அதுல வந்து நமக்கு நன்மைகளை தருவதற்காக பொக்கிஷமாக இருக்கிற தேவியை வந்து போற்றி சொல்றதா பாக்குறேன். ஏன்னா இதே மாதிரி இந்த நன்மணி பன்மணி கண்மணி அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து பைரவிக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த நான் அப்படிதான் பாக்குறேன். இதுல வேற அர்த்தங்கள் இருந்தா நம்ம திரும்ப மத்தவங்க சொல்றப்ப நம்ம நிறைய கேட்டுப்போம்.
அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொருத்தரோட புரிதல் படி எதுக்கு அதை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இருக்கு. நம்ம இதை சாதாரணமாக இதில் பாடலில் என்ன இருக்கோ அதை மட்டும் பார்க்கலாம். கபாலம் கிளி இருக்காங்க. அப்புறம் நாகம் மழுக்கத்தி பந்தாகும்ன்றது தீப்பந்தமாகும் பார்க்கலாம். ஏன்னா சதாசிவமூர்த்தி அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான், ஏன்னா சதாசிவ நாயகின்ற இமேஜ் வந்து எங்கேயுமே கிடைக்கல. அந்த சதாசிவரோட உருவம் இருக்கு நிறைய இடத்துல. அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா தீப்பந்தம் தாங்கி இருக்கிறாங்க, நாகமும் தாங்கி இருக்கிறாங்க. அதுமாரி இங்கே மணிங்கிற மாதிரி ஒரு நம்ம மணி பெல் அடிக்கிறோம் இல்லையா சாமிக்கு, அந்த மணி, அந்த மணியும் ஒரு ஒரு உருவத்தில் தாங்கி இருக்கிறாங்க. அந்த இதாகவும் பார்க்கலாம். இல்லை பன்மணி, இது பல ரூபமாக பல ரத்தின கற்கள் போல எல்லா ஆற்றலாகவும் பொருந்தி இருக்கிற தேவியாகவும் பார்க்கலாம். தாமரை கையில் டமருகம், பொன்மணி கண்மணி தாமரை, கண்மணிங்கிறது இங்கே கண்ணா கல், அதாவது உறுதியான நிலையை நமக்கு தர வல்லவங்க. பன்மணினா பல விதமாக நமக்குள்ளே வியாபிச்சு இருக்கிறவங்க. நன்மணினா நன்மைகளை தருவதற்காக இத்தனையும் இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பொன்மணி பூணாரம் பூசணையானதே. பொன்மணி அப்படி அந்த பூணாரம்ங்கிறது ஒரு ஆபரணமாக நம்ம பார்க்கலாம். பொன்னாலான ஆபரணங்கள் அணிந்து இத்தனையும் தன்னோடு அணிந்து பூசணையானதே. பூசணையானதுன்னா அவளுக்கு சிறப்பு, அவளோட சிறப்பை சொன்னதாக இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்குள்ள தோன்ற விஷயம் என்னன்னா, நான் ஆயுதங்கள் வேற இல்லை, அவங்களோட ஆற்றலும் வேற இல்லை, அவங்களே தான் அந்த ஆற்றல். இப்போ வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்கு தண்ணி எடுத்துக்கிறோம். தண்ணீர் தான் சொல்கிறேன், நார்மலாக நம்ம குடிக்கிற தண்ணீர். இப்போ நான் வந்து தண்ணீருக்கான சக்தியை வந்து நான் அதுக்கு வந்து உருவம் இருக்கிறதுனால நம்ம அதை பெருசாக அதுக்கு சக்திக்கான உருவம் கொடுக்கறது இல்லை. இப்போ நம்ம ஆற்றலை நம்ம பார்க்கறது இல்லை, அதுக்கான உருவம் வச்சு அது என்னெல்லாம் செய்யும்னு நம்ம சொல்கிறோம். அதேமாதிரி இப்போ தண்ணீர், நம்ம தண்ணிக்கு வந்து ஒரு உருவம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி என்னெல்லாம் பண்ணும்? நம்மளை சுத்தம் செய்யும், தாகத்தை தீர்க்கும், நெருப்பு அணைக்கும். இது ஒரு சிம்பிளாக ஒரு 3 எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 எடுத்துக்கிறோம். தண்ணி வந்து இதெல்லாம் செய்யும் அப்படின்னா, தண்ணிக்கு நான் உருவம் கொடுக்குறேன்னா நான் இதை வந்து ஆயுதமாக அந்த தேவிக்கு ஒரு தேவியாக நான் உருவகப்படுத்துகிறேன், தண்ணீருக்கான தேவியாக உருவப்படுத்துகிறேன்னா அவங்க கையில் என்னெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னா, அவங்க சுத்தம் செய்கிற ஒரு விஷயமா கொடுப்பேன், ஒரு தாகம் தீர்க்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக கையில் கொடுப்பேன், அது நெருப்பு அணைக்கிற அளவுக்கு ஆற்றல் மிக்கவங்கன்ற ஒரு இதாக கொடுப்பேனே தவிர, அதுதான் அவங்க. இது வந்து அவங்க கையில் வச்சிருக்க ஆயுதம்னு இல்லை, அந்த தண்ணியோட தன்மையே அதுதான். தண்ணியோட அவங்களோட அதுமாரி தான் இந்த ஆற்றலும், இந்த ஹௌம் மந்திர ஆற்றல், நம்ம ஹவுங்கிற மந்திரா ஃப்ரீக்குவன்சியை நமக்குள்ளே எடுக்கும்போது அது எங்கெங்கே போய் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் தானாகவே செய்யும். அது ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அது ஒவ்வொரு இதை வேலை செய்யும். இப்போ எப்படி நான் தண்ணியை வந்து ஒரு சுத்தம் செய்கிறதுக்காக நான் அதை வந்து யூஸ் பண்ணுறேன்னா அது சுத்தமாகும். தாகம் தீக்கிறதுக்காக நான் குடிக்கிறேன்னா அது தாகத்தை தீக்குமே. தண்ணியோட தன்மை மாறவே மாறாது. அது எந்தெந்த இடத்துக்கு போகுதோ அதுக்கான வேலை தான் நடக்கும். அதே மாதிரி இந்த ஹவு மந்திரம் வந்து நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த வைப்ரேஷன் மாறும்போது எந்தெந்த இடத்துக்கு அது உங்கள் உடம்புல போகுதோ அந்தந்த வேலை நடக்கும். அதாவது ஆணவத்தை அழிக்கணுமா, இதை மனதை சுத்தம் செய்யணுமா, அந்தந்த பஞ்சபூதங்கள்ல இருக்க ப்ராப்ளத்தை வந்து சீர் செய்யணுமா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது வந்து செய்யும். அப்போ அது என்னெல்லாம் செய்யுங்கிறதுக்கு நமக்கு புரிகிறதுக்கு தான் இத்தனை ஆயுதங்களே தவிர இவங்க வேற ஆயுதங்கள் அவங்க ஏந்தி இருக்கிற ஆயுதங்களா இல்லை, அவங்களே தான் அந்த ஆயுதங்களாவே இருக்கிறாங்க. அவங்களோட தன்மையே அதுதான். நமக்கு புரியணுங்கிறதுக்காக தான் அந்த ஆயுதங்களா நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். நான் ஒரு உருவத்தை கொண்டு வரணும் அப்படின்னாலும் இதை நான் ஆயுதங்களாக தான் காமிக்க முடியும். அவங்க இப்போ அந்த தண்ணிக்கான ஆயுதங்களாக தான் என்னால் பார்க்க முடியுது. அந்த இதில் பார்த்தா இந்த ஆற்றல் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறப்ப நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது மனதை சுத்தம் பண்ணி சிந்தையை தெளிய வைக்கும், எல்லாமாகவும் இருக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே அதை சீர் செய்யும். நம்ம உடம்புல பஞ்சபூதங்களை சீர் செய்யும், உணர்வை சீர் செய்யும், நம்ம அறிவுக்கான விஷயங்களை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம நேற்று பாடலையும் பார்த்தோம். இதுக்கு முன்னாடியும் ஹவும் மந்திரம் என்னெல்லாம் செய்யும்னு பார்த்துருக்கோம். அதுக்கான ஆயுதங்களாக விரியப்பட்டு இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் நம்ம இப்போ தாமரைக்கு ஒரு அர்த்தம் சொல்லலாம், தமருகத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்லலாம். ஆனால் மொத்தமாக பார்த்தா இதுதான் தேவி, அதுதான் பூசனை ஆனதே. பூசணைங்கிறது அவங்களோட சிறப்பு. இப்போ நான் தண்ணியோட சிறப்பு சொல்கிறத இப்போ வந்து பாடலாக இப்போ வந்து நான் உருவம் கொடுக்கல, பாடலாக வந்து நான் வரிகளில் கொடுக்குறேன் தண்ணீரை பற்றி அப்படின்னாலும் நான் வந்து அதை சிறப்பாக நான் அதை சொல்லணுன்னா என்ன சொல்லணும், அதோட பெருமையை தான் சொல்லணும். அந்த தண்ணீரோட பெருமை என்ன, என்னை சுத்தம் செய்யும், என் நெருப்பை அணைக்கும், தாகத்தை தீர்க்கும். அந்த மாதிரி நான் அதோட சிறப்பை சொல்கிறதுக்கு நான் வரிகளாலையும் நான் கொண்டு வரலாம். இதை உருவமாக கொண்டு வரேன்னா அதுக்கு தேவிக்கு நான் ஆயுதமாக நான் சூடி பார்க்கலாம். இதெல்லாமே சிறப்பை சொல்கிறதுனால இது தேவிக்கான பூசணையாக சிறப்பை சொல்கிற விஷயமாக ஆனது அப்படிங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னும் இதில் நிறையா பார்க்கலாம் தெளிவு வர்றதுக்கு. அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி. ஆம், ரத்னாயா, கௌரிமா, லயனையா எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா எல்லாருடைய புரிதலையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ற மாதிரிதான் இருக்கு நீங்க உங்களுடைய விளக்கங்கள் எல்லாமே. மிக்க நன்றி. அதுவும் அன்னைக்கு நீங்க சொன்ன அந்த தண்ணி ஓமானம் ரொம்ப அற்புதமா இருந்தது கௌரிமா. மிக்க நன்றி. நம்ம வந்து இதை வந்து சதாசிவ நாயகினுடைய வடிவம், திருக்கோலம் அப்படின்னு பார்க்கலாம். அப்படி பார்த்தோம்னா அவங்க என்னெல்லாம் கையில வச்சிருக்காங்க, நல்ல மணி வச்சிருக்காங்க, நன்மணி, சூலம், கபாலம், கிளியுடன் அப்படின்றாங்க. பன்மணி நாகம் மழு கத்தி பந்தாகும், கண்மணி தாமரை கையில் தமருகம், பொன்மணி பூணாரம் பூசணையானதே அப்படின்னு சொல்லி அவங்க கையில என்னெல்லாம் வச்சிருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நல்ல மணி அப்படின்னா சூலம்னா என்னன்னு தெரியும், கபாலம் கிளி, இதோட பன்மணிகளை உடைய பாம்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஏன்னா பன்மணியுடைய பாம்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? பல மாணிக்கங்களை உடைய பாம்பு. என்ன ஒரு ஒரு வாழ்நாள்ல ஒரு இதெல்லாம் மித்துதான், உண்மையான நம்ம வந்து அறிவியல் ஆய்வாளர்கள் வழியா இன்னும் நிறுவப்படாத சில விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம அறிவியலை மாத்திரமே நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திருமூலர் சொல்லிட்டாரு பன்மணி நாகம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன, ஒரு ஒரு நாகத்திற்கு ஒரு மணி கிடைக்கணும்னாலே அது பல கோடி வருஷங்கள் வாழணும், பல ஆயிரம் வருஷங்கள் வாழணும்னு சொல்லுவாங்க. அப்போ பன்மணி நாகம், பல மாணிக்கங்களை உடைய நாகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப என்ன, அப்ப நிறைய தலை இருக்கக்கூடிய நாகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்ல அத்தனை ஆண்டு காலம், அப்போ அனாதி எத்தனையோ கோடி காலம் அந்த நாகம் வாழ்ந்திருக்கிறது அப்படின்னா அப்படி வாழக்கூடிய நாகம் என்னது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம தான் அந்த நாகம். நமக்கும் அந்த நாகத்திற்கும் ரொம்ப எல்லாம் பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்லை. நீங்க பாருங்க, நம்மளுடைய ஒரு ஒரு உறுப்பும் நாகத்தை ஒத்துதான் இருக்கும். நம்ம வந்து சொல்லுவோம் நாகர் அப்படின்னு ஒரு இனமே இருக்கு. அப்போ நம்ம இப்ப யோசிச்சு பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பயமா கூட இருக்கும் சில சமயம். ஆனா நீங்க பாருங்க, நம்ம கைய பாருங்க, நம்ம காலை பாருங்க, நம்ம உடலை பாருங்க, நம்ம விரல்களை பாருங்க. நம்மளால கிட்டத்தட்ட பாம்போடு ஒத்து செல்லக்கூடிய அனைத்து இதுவும் இருக்கு. இன்னும் பணம் அந்த மாதிரி அந்த செதில் செதிலா நம்ம உடல் எண்ணெய் இல்லைன்னா என்ன ஆகும்? நம்மவும் நாக வெரைட்டி தான், அந்த அதுல இருந்து வளர்ந்து வந்திருக்கோம், அவ்வளவுதான். அப்படி பார்த்தா மீன்ல இருந்து வந்ததுதான் நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி பன்மணி நாகம்னா அனாதி. பதி எப்படி அனாதியோ, பாசம் எப்படி அனாதியோ, அந்த மாதிரி பசுவும் அனாதி. அப்போ பன்மணி நாகம் அப்படின்னு நம்மளதான் சொல்றாங்க அந்த இடத்துல. மழு கத்தி பந்தாகும் கண்மணி தாமரை கையில் தமருகம். அப்ப இது எல்லாத்தையும் விரட்டக்கூடிய தமருகம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம், ஒலி எழுப்பக்கூடியது. அதுவும் வந்து இப்படிதான் டம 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 டமன்னு போகும்போது அந்த கயிறு முன்னையும் பின்னையும் போறதுனாலதான் ஒலி வருகிறது. அப்ப இது என்ன ஆகுது, இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த உயிர் போய்கிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாமே அவளுடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை வச்சுக்கலாம் நம்ம. பொன்மணி பூணாரம் பூசணையானதே அப்படின்னு ஒரு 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 இடத்துல வச்சுக்கலாம், ஒரு ஒரு பார்வையா வைக்கலாம். இன்னொரு பார்வை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சாக்தத்துல ஒரு கோட்பாடு உண்டு. என்ன அப்படின்னாக்கா, லலிதா திரிபுர சுந்தரிய நம்ம வந்து உபாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்து யாரோ 2-3 நாள் முன்னாடி கூட யாரோ பேசினாங்க அதை பத்தி. நல்ல ஆடை அணிகலன்கள் அணிந்து அலங்கார பூஷிதையா காதுல கழுத்துல கையில எல்லாத்துலயும் நகை அணிந்து, மூக்குல எல்லாத்துலயும் நகை அணிந்து, நல்ல அவ்வளோ பேரழகியா நம்ம அந்த, அதாவது அந்த அழகுனா இதுல இல்ல, எல்லா அணிகலன்களும் அணிந்து நல்ல பட்டாடை உடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ண ஆரம்பிப்போம், பூஜை பண்ண ஆரம்பிப்போம். இல்லைன்னா சுத்தமான ஆடை அணிந்து நல்ல அணிகலன்கள்லாம் அணிந்து, எதனால அப்படின்னா நம்ம நியாசம் பண்ணுவோம். நியாசம் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய நம்ம வந்து எல்லாவற்றையும் சுத்தம் செய்து அங்க நியாசம் கரநியாசம் அப்படின்னு ஒன்னொன்னா செய்வோம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம உள்ள இருக்க முதல்ல கைய சுத்தம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் உடல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை சுத்தம் பண்ணுவோம். திருப்பி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு தேவியை நம்ம அமர வைப்போம். அப்புறம் அவங்களுக்கு நம்ம ஆத்ம பூஜை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பஞ்ச பூஜையில ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஆத்ம பூஜை தான். நமக்கு நாமே பூஜை பண்ணிப்போம் இந்த ஆத்மாவுக்கு. அப்ப அததான் சொல்றாங்க இந்த இடத்துல, பொன்மணி பூணாரம் பூசணையானது எல்லாம் போட்டுக்க வேண்டியதுதான். அப்ப என்ன இருக்கு, நல்ல மணி, சூலம், கபாலம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஹிருதயம், மணி எங்க போட்டுப்போம் அப்படின்னா கைகள்ல போட்டுப்போம், அதை விட கழுத்துல போட்டுப்போம். சூலம் அது வந்து நம்ம கையில வச்சுக்கிறது. அப்புறம் கபாலம்ங்கிறது சிரசு, கிளிங்கிறது ஞானம். இப்படி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அப்போ ஒரு ஒரு இடத்துலயும் நியாசம் பண்ணி அந்த ஒரு ஒரு இடத்துலயும் இருக்கக்கூடிய தேவியரை அங்க பிரதிஷ்டை பண்ணி நம்ம வந்து என்ன பண்ண ஆரம்பிப்போம்னா பூஜை பண்ண ஆரம்பிப்போம். அப்போ சதாசிவ நாயகி எங்க இருக்கா அப்படின்னா உள்ள இருக்கா, வெளியில இல்ல, எங்கேயோ இல்ல.
அவளை நம்ம வேற எங்கேயுமே தேட வேண்டாம். கௌரிமா சொன்ன மாதிரி சதாசிவ நாயகிக்கு உருவம் கிடையாது, சதாசிவ நாயகருக்கு இருக்கு. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி. ஆனால் அந்த சதாசிவ நாயகரை இயக்கக்கூடிய சக்தி எதுன்னா சதாசிவ நாயகி. அப்போ அவர்தான், அவருடைய உருவம், அதனுடைய இயக்கம் தான் நம்மளுடைய தேவியினுடைய இயக்கமாக, தேவியினுடைய உருவமாக நம்ம பார்க்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல எங்கிட்ட படம் இருக்கும், நான் வேணா தேடி பிடிச்சு போடுறேன். என்னோட யூடியூப்ல ஏதோ ஒரு அபிராமந்தாதிக்கோ யாருக்கோ ஒரு டைட்டில் இதா வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, நான் பார்த்து போட்டு விடுறேன். அப்போ என்ன அப்படின்னா இதுதான் நம்ம எங்க பாக்குறோம் சதாசிவ நாயகன்னா உள்ளதான் பாக்குறோம். இந்த உள்ளே இருக்கக்கூடிய தேவியினுடைய அத்தனை ஆயுதங்களும் நமக்குள்ளதான் இருக்கு. சூலம்னா எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இரண்டாக இருக்கக்கூடியது ஒன்றாக ஆனது அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்லணும்னா சுழுமுனை அப்படின்னு நம்ம சொல்லலாம், இடகலை பிங்கலை சுழுமுனை அப்படின்னு சொல்லலாம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை ஆபரணங்களும் அவளுடைய தன்மை நமக்குள்ளதான் இருக்கு. இப்ப தண்ணி இங்க சொன்ன மாதிரி தண்ணின்னா அதனுடைய தன்மை நமக்குள்ளதான் இருக்கு. இப்படி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த பாடலை வந்து நம்மளால பார்க்க முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆபரணங்களை மட்டுமே வந்து நம்ம வந்து பூசணைக்குரியதாகவும் எடுத்துக்கலாம். அதாவது நீங்க பார்த்திருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல வெறும் இப்பதான் கோயில்கள்லாம் நம்ம கட்டி பெரிய பெரிய சிலா உருவங்கள்லாம் வைத்து நம்ம வந்து பிரதிமை வச்சு தேவியை வணங்க ஆரம்பிச்சிருக்கோம். முன்னாடி காலம்ல எல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தடியில ஒரு கல்லு நட்டிருப்பாங்க, அந்த கல்லுக்கு எதிர்க்க ஒரு சூலம் வச்சிருப்பாங்க, அதுதான் கோயில். அப்போ அவங்களுக்கு அங்கதான் தேவி இருக்கா. அப்ப அங்க அந்த ஒரு சூலத்தை பார்த்தாலே போதும், அது ஒரு கோயிலினுடைய தன்மை நமக்குள்ள வந்துரும். அப்போ அது அவங்களுடைய ஆயுதமே அவளுடைய இருப்பிடமாக அவளாக நம்ம பார்ப்போம். நாகரை வச்சு வணங்குற பழக்கம் இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அவ்வளோ அற்புதமான இதை தரக்கூடியது. அப்போ அந்த மாதிரி நாகரை வச்சு நம்ம வந்து வணங்குவோம். அந்த மாதிரி இன்னும் வந்து நீங்க வெளியில வடக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி மணிகள், நான் சொல்லியிருக்கேன்ல சோழி அப்படின்னு, அந்த காசியில போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சோழி மாதா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள வணங்கக்கூடிய முறையே என்னன்னா சோழி வீசுறதுதான். அவங்கள நோக்கி சோழியை வீசுவோம். அப்ப ஏன் அப்படின்னா அது வந்து அவளுடைய அருள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்ப இந்த மாதிரி நிறைய உருவகங்கள் வரும். நம்ம வந்து இப்ப கூட நம்ம புழக்கத்துல இருக்காது. என்ன அப்படின்னாக்கா, விஷ்ணுவை சொல்லணும்னா வெறும் இந்த சங்கும் சக்கரமும் நாமமும் போட்ட மாதிரியான அந்த ஒரு ஒரு அது மாத்திரம் இருக்கும். அப்ப அதை பார்த்தாலே நமக்கு வந்து அது விஷ்ணுவினுடைய தன்மை அப்படின்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சிவனை சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு தமருகம் ஒண்ணு போரும். அதை சொன்னா நமக்கு சிவத்தினுடைய தன்மை வந்து புரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எல்லாவற்றையுமே உருவகமாக செய்யக்கூடியது. அப்ப அவங்கெல்லாம் அதெல்லாம் உருவகமா இருக்கும் பொழுது அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரணும் இந்த இடத்துல. அப்போ நம்ம தான் அது. அப்போ நாம தான் சக்தி, நம்ம தான் லலிதை, நம்ம தான் சதாசிவநாயகி. நமக்கு எத்தனை முகம் இருக்கு, எவ்வளோ முகம் காட்டுறோம் நம்ம. அம்மாவா இருக்கோம், அம்மா தோழியா இருக்கோம், நண்பனா இருக்கோம், பொண்ணா இருக்கோம், நாட்டு பொண்ணா இருக்கோம், மனைவியாக இருக்கிறோம், இன்னும் நிறைய அதிகாரியா இருக்கோம், வெளியில போனா வியாபாரியா இருக்கோம், எவ்வளோ எவ்வளவோ முகம் நம்ம வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இதுதான் எதற்காக சதாசிவ நாயகருக்கு வந்து இவ்வளவு முகம் இருக்கு அப்படின்னா இப்படிதான் அத்தனை தொழில்களிலும் அத்தனை இடங்களிலும் வியாபித்திருக்கக்கூடியவள். இதை ஒரு 4 பாடல் முன்னாடி பார்த்தோம். 10 திசையிலும் வியாபித்திருக்கக்கூடியவள். ரெண்டாவது அண்டத்திலும் பிண்டத்திலும் வியாபித்திருக்கக்கூடியது. அவருடைய இடம் என்ன அப்படின்னு நம்ம நேத்தி பார்த்தோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்து சேர்ந்துதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு தனி பாடலா அந்த பாடலை பார்த்துடவே முடியாது திருமந்திரத்தை பொறுத்த வரைக்கும். எல்லா இடத்துல இருந்தும் இருக்கக்கூடிய நம்முடைய புரிதலை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்தாக வேண்டியிருக்கு. அப்பதான் அந்த அதனுடைய ஒரு முழுமையான அர்த்தம் கிடைக்கும். அப்ப யாரு, அப்ப இவ எங்க இருக்கா? பூணாரம் பூசணையானது. அப்ப யார பூஜிக்கணும்? நம்மளதான் பூஜிக்கணும். நம்மளை பூஜிக்கிறதுனா என்ன? ஆத்ம பூஜைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா தேவி என்ற உணர்தலை தரக்கூடியது. அத்தகைய உணர்தலை தரக்கூடியது இந்த மந்திரம். எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம் வாயால கேக்குறது ஒரு பக்கம், அது ஒரு 10% உள்ள போகும். திருப்பி வந்து 20-30% இன்னும் நம்ம யோசிக்க யோசிக்க ஆமா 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 அப்படின்னு உள்ள போகும். ஆனா இந்த இதற்குண்டான தூண்டுதலை தரக்கூடியது என்ன அப்படின்னா இந்த மந்திரங்கள். இந்த நவாக்கரி மந்திரத்தினுடைய பீஜ மந்திரங்களானது, அந்த வரிசையானது இத்தகைய உணர்தலை நம்முள்ளே இன்வோக்கிங் தேவிஸ் பிரசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வோக் பண்றது, நமக்குள்ள இருந்து அதை இன்வோக் பண்ணக்கூடிய அந்த இது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கோயில்கள்ல எல்லாம் சம்டைம்ஸ் அப்படி திடீர்னு சாமி வந்த மாதிரி சாமி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த க்ஷணத்துல உணர்றது. அப்போ அந்த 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 அதனுடைய தாக்கத்தை தாங்க முடியாம தான் நம்ம உடம்பெல்லாம் அதிரும். ஒரு சிலர் அதை வெளிப்படுத்த தெரியாம வெளிப்படுத்துவாங்க.
ஆனா எப்பொழுதுமே தேவியை தாங்கி கொண்டு இருக்க வகையில் தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அதை உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எப்பதான் நம்ம அதை மறப்போம்னா அந்த உணர்தலை மறக்கும் பொழுதுதான் மறக்கும். அதுவும் நிகழும், நிகழாமல்லாம் இருக்காது. ஏன்னா இத மனித பிறவி தானே. அதை தாண்டி வர்றதுக்கு இந்த மாதிரி மந்திரங்கள் நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கறதான் திருமூலர் சொல்ல வரதை நான் புரிஞ்சுக்கிறேன். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்.
நன்றிங்கம்மா, நன்றி. நிறைய விஷயங்கள் பிரிச்சு பார்த்து நம்ம சிந்திக்கிற அளவுக்கு உங்களோட உரை இருந்தது. மிக்க நன்றிங்கம்மா. அருமையா இருந்தது. வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1403வது திருமந்திரம், பூணாரம் பூண்ட பாவை. திருமந்திரம்: நன்மணி சூலங் கபாலங் கிளியுடன் பன்மணி நாகம் மழு கத்தி பந்தாகும் கண்மணி தாமரை கையில் தமருகம் பொன்மணி பூணாரம் பூசணையானதே. திருக்கரங்களுடன் கூடியானை தன் ஒவ்வொரு திருக்கரத்திலும் நல்ல படிகமா மண்டை ஓடு, அதாவது கபாலம், பச்சை கிளி, பல மணிகளை உடைய பாம்பா ஆபரணம், பன்மணி நாகம், மழு கத்தி, பூப்பந்து, மாணிக்க மணி போல மலர்ந்து விரிந்த அழகிய தாமரைப்பூ ஏந்தி
அம்மா பேசுறது கேட்கலம்மா.
கண்மணி மாணிக்கமணி தமருகம் உடுக்கை பூண் ஆரம் பொற்பூண் பொன்னரி மாலை. கழக வெளியீட்டில் மேல் ஓதிய சதாசிவ நாயகியின் திருக்கைகள் பத்திலும் காணப்படும் பொருள்கள் அழகிய பளிங்கு மாலை, முத்தலை வேல், மண்டையோடு, பசுங்கிளி, பல மணிகளை உடைத்தாகிய பாம்பு, மழுப்படை, கத்தி, பூப்பந்து, மாணிக்கம் போல் விளங்கும் செந்தாமரை, உடுக்கு என்பன. பொன்னாலும் மணிகளாலும் ஆகிய பல அணிகள் பூண்டவள். இத்தகைய திருவுருவே வழிபாட்டுக்குரிய திருவுருவமாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. அருமை. நம்ம அவங்களோட ஆயுதங்களை நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டோம். சூளம் வச்சிருக்காங்க, கபாலம், கிளி, மழு, கத்தி, தீப்பந்தம், தாமரை, உடுக்கை, மலர், இது நாகம், மணி, இப்படி அவங்கள இன்னும் என்னெல்லாம் அவங்களோட சக்தியை சொல்லணுமோ அதெல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது நிறைய விளக்கங்கள் கேட்டாச்சு. கேள்வி இருந்தா கேட்கலாம். உங்களோட கருத்து இருந்தாலும் சொல்லலாம். நாங்க விட்ட விஷயங்கள் எது இருந்தாலுமே சொல்லலாம். அனைவருக்கும் நன்றி. தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாங்களா? ரத்னகுமார் ஐயா வாங்க ஐயா.
நன்றிங்கம்மா. நேரம் கருதி நிறைவு செய்துள்ளோம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாச நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.